யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு நபர் தற்பொழுது புலம்பெயர்ந்து வெளிநாடு ஒன்றில் வசித்து வரக்கூடிய நிலைமையில அவருக்கு சொந்தமான ஒரு காணியை வந்து மோசடி செய்து இரண்டு பெண்கள் தங்களுடைய பெயரில் மாற்றிருக்கக்கூடிய ஒரு சம்பவம் வந்து யாழ்ப்பாணத்துல பதிவாகி இருக்கின்றது. ஆகவே இந்த ஒரு குறிப்பிட்ட சம்பவத்தை பற்றி இந்த காணொலியில நாங்கள் விரிவாக பார்க்க போகின்றோம். இங்கு நடந்திருக்கின்றது, அது மட்டுமல்லாமல் இந்த சம்பவத்தினுடைய உண்மை தன்மை என்ன, அதை தாண்டி இந்த ஒரு விடயத்துல இருந்து நான் உங்களுக்கு சொல்ல போகின்ற விழிப்புணர்வான விடயம் என்ன என்கின்ற அனைத்து தகவல்களையும் இந்த காணொலியிலே நாங்கள் விரிவாகவே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இதுல வந்து இந்த குறிப்பிட்ட விஷயம் தொடர்பாக தெரிய வர்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு நபர் தற்பொழுது புலம்பெயர்ந்து வெளிநாடு ஒன்றில் வசித்து வருகின்றார். இப்படி இருக்கின்ற பொழுது அவருக்கு சொந்தமாக ஒரு காணி வந்து யாழ்ப்பாணத்துல இருக்கின்றது. அப்ப இந்த யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய இந்த காணியை வந்து என்ன செய்திருக்கிறார் என்றால், தன்னுடைய ஒன்று விட்ட சகோதரி ஒருவருக்கு தன்னுடைய அந்த அட்டர்னி தத்துவ அதிகாரத்தை வந்து கொடுத்து வைத்திருந்திருக்கின்றார். அதாவது இது நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும், இந்த பவர் ஆஃப் அட்டர்னி என்று சொல்லுவார்கள். குறிப்பாக சொல்ல போனால் இந்த புலம்பெயர்ந்து வாழக்கூடிய நிறைய நபர்கள் வந்து, நிறைய உறவுகள் வந்து இன்னைக்கு நீங்க இந்த ஒரு விடயத்தை செய்திருக்கலாம், செய்வதற்காகவும் எதிர்பார்த்திருக்கலாம். அதாவது இந்த பவர் ஆஃப் அட்டர்னி என்றது என்ன அப்படின்னா, தங்களை சார்ந்து, அதாவது அவர்கள் சார்பாக இங்கு இருக்கக்கூடியவர்கள் முடிவுகளை எடுக்கலாம், அதே மாதிரியாக சில முடிவுகளை செயல்படுத்தலாம். இந்த மாதிரியாக அவர்கள் சார்ந்து இன்னொருவருக்கு அவர் வழங்கக்கூடிய ஒரு அதிகாரம், அதற்காக அந்த அதிகாரத்தை அனுமதிக்கக்கூடிய ஒரு சட்ட ஆவணம் தான் இந்த பவர் ஆஃப் அட்டர்னி என்பது. கூடுதலாக புலம்பெயர்ந்து வாழுகின்ற பொழுது அவர்களால் இங்கே அடிக்கடி வந்து போக முடியாது இல்லையா? அதனால வந்து சில முடிவுகளை, சில சட்ட நடவடிக்கைகளை எடுக்கின்ற பொழுது அந்த அதிகாரத்தை வைத்திருக்கக்கூடிய ஒருவர் வந்து அவற்றை செயற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆகவே அதற்காக அவர்கள் இந்த பவர் ஆஃப் அட்டர்னியை தங்களுக்கு நம்பக தன்மையுடைய ஒருவருக்கு வந்து வழங்கி வைப்பார்கள். அப்படியாகத்தான் குறிப்பிட்ட இந்த நபரும் கூட தன்னுடைய ஒன்றுவிட்ட சகோதரிக்கு வந்து அந்த பவர் ஆஃப் அட்டர்னி எனப்படுகின்ற குறிப்பிட்ட அதிகாரத்தை வழங்கி இருந்திருக்கின்றார். இப்படி இருக்கின்ற பொழுது இந்த புலம்பெயர்ந்து வாழக்கூடிய குறிப்பிட்ட அந்த நபருக்கு, தமிழருக்கு சொந்த சகோதரி ஒருவரும் இருந்திருக்கின்றார். அவர் என்ன செய்திருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒன்றுவிட்ட சகோதரியிடம் சென்று புரிதொரு தேவையை காரணம் காட்டி, அதாவது கூடுதலாக இந்த ஒரு காணியினுடைய உறுதி தேவை அப்படின்னா இந்த வங்கிகள்ல சென்று ஏதாவது கடன் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற சமயத்தில், அல்லது யாரிடமாவது அதனை அடகு வைத்து கடன்கள் பெற்றுக்கொள்ளலாம். இப்படியான சில சில தேவைகளுக்கு இந்த உறுதிகள் பயன்படுவது வழமை. இப்படி இருக்கின்ற பொழுது வேறொரு காரணத்தை, வேறொரு தேவையை வந்து காரணம் காட்டி அந்த ஒன்றுவிட்ட சகோதரியிடமிருந்து இந்த சொந்த சகோதரி என்ன செய்திருக்கிறார் என்றால் அந்த உறுதியை பெற்றுக்கொண்டு சென்றிருக்கின்றார். அவரிடமிருந்து பெற்றுக்கொண்டு சென்றதும் அவர் என்ன செய்திருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த உரிமத்தை, அந்த காணியினுடைய உரிமத்தை வந்து தன்னுடைய பெயருக்கு பெயர் மாற்றம் செய்து இந்த ஒரு மோசடி சம்பவத்தை வந்து அரங்கேற்றி இருக்கின்றார். குறிப்பிட்ட இந்த உரிமை மாற்றம் நடைபெற்ற குறிப்பிட்ட விடயம் வந்து அந்த உரிமையாளருக்கு தெரிய வந்ததும் அவர் உடனடியாகவே பாத்தீங்கன்னா யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு போலீஸ் பிரிவினருக்கு வந்து முறைப்பாடு ஒன்றை வழங்கி இருக்கின்றார். அந்த முறைப்பாட்டுக்கு அமைவாக போலீசாரும் வந்து விசாரணைகளை முன்னெடுத்திருந்த வேளையில தான் இந்த சகோதரி வந்து இந்த மோசடி சம்பவத்துல ஈடுபட்டிருக்கிறார் என்பது தெரிய வந்து அந்த சகோதரியை போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். அவரை கைது செய்ததன் பின்னராக அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் ஊடாகத்தான் அவருக்கு இந்த மோசடி சம்பவத்துக்கு இன்னும் ஒரு பெண் துணை நின்றிருக்கின்றார் என்கின்ற விடயம் வந்து தெரிய வந்திருக்கின்றது. அப்படி அந்த சகோதரியிடம் இருந்து எடுக்கப்பட்ட விசாரணைகளின் ஊடாக வாக்குமூலத்தின் ஊடாக அந்த உதவி செய்த பெண்ணையும் போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். கைது செய்ததன் பின்னராக நேற்றைக்கு முந்தைய தினம், அதாவது ஜூலை மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று யாழ் மாவட்ட நீதவான் நீதிமன்றத்துல வந்து நீதவான் முன்னிலையில அவர்கள் இரண்டு பேரையுமே முன்னிலைப்படுத்திய வேளையில தான் இந்த மோசடி சம்பவத்துக்கு துணை நின்ற ஒரு பெண் இருக்கின்றார் இல்லையா, அவர் வந்து சில விடயங்களை ஒப்புக்கொண்டிருக்கின்றார். அதாவது 10,000 ரூபாவுக்காக மட்டுமே தான் இந்த குறிப்பிட்ட விடயத்துக்காக ஒத்துக்கொண்டதாகவும் துணை நின்றதாகவும் அந்த இடத்துல வந்து ஒப்புக்கொண்டிருக்கின்றார். அதாவது இந்த சொந்த சகோதரி என்ன செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னால் 10,000 ரூபாய் பணத்தை அவருக்கு வழங்குவதாக கூறி அந்த ஒரு கையெழுத்திடுகின்ற ஒரு விடயத்துக்கு வந்து இந்த பெண்ணை அழைத்து சென்றிருக்கின்றார். அங்கு அழைத்து சென்று இவரே கையொப்பமிடவும் வைத்திருக்கின்றார். கையொப்பமிட்ட வேளையில வந்து இப்ப இது வேறு நபராக இருக்கின்றதே அப்படின்னு சொல்லி சட்டத்தரணி வந்து கேட்கக்கூடும் இல்லையா. அப்படி இருக்கின்ற பொழுது சட்டத்தரணி முன்னிலையில அவர் வந்து கையொப்பமிட்ட வேளையில தனக்கு சுகயீனமாக இருக்கிறதாகவும் அதன் நிமித்தமாக தான் மாஸ்க் அணிந்திருக்கிறதாகவும் கூறி மாஸ்க் அணிந்த வண்ணமாகத்தான் அவர் வந்து கையொப்பம் இட்டிருக்கின்றார். அதனால அதனை பற்றி பெரிதாகவும் அவர்கள் அலட்டிக் கொள்ளாமல் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் இருந்திருக்கின்றார்கள். இப்படியாக இந்த கைச்சாத்திட்டு அதன் பின்னராக அந்த உரிமை மாற்ற ஒரு மோசடி சம்பவம் வந்து முற்றுமுழுதாகவே நிறைவடைந்து முடிந்திருக்கின்றது. அதன் பின்னராகத்தான் இந்த முறைப்பாட்டுக்கு அமைவாக தற்பொழுது அந்த சகோதரியையும் இந்த பெண்ணையும் வந்து அதுக்கு துணை நின்ற அந்த பெண்ணையும் வந்து கைது செய்து தற்பொழுது இந்த நீதிபதியினுடைய உத்தரவுக்கு அமைய அவர்கள் வந்து தற்பொழுது விளக்கமறியலில் வந்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே சமயம் இந்த மோசடி சம்பவத்துக்காக துணை நின்ற அந்த குறிப்பிட்ட பெண் வந்து பாத்தீங்கன்னா கொழும்பை சேர்ந்தவர் என்றும் அவர் தற்பொழுது சுன்னாகம் பிரதேசத்துல தற்காலிகமாக வசித்து வந்து கொண்டிருந்த இந்த ஒரு நிலைமையில தான் குறிப்பிட்ட இந்த மோசடி சம்பவத்துக்கு துணை போனதும் வந்து தெரிய வந்திருக்கின்றது. ஆகவே இது தொடர்பாக இனி வருகின்ற காலங்களில் அவர்களுக்கான சட்ட நடவடிக்கைகள் வந்து, அதாவது தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதன் பின்னராக அதற்கான தண்டனைகளோ அல்லது பிணையில் விடுவிக்கப்படுவார்களோ அது வந்து ஏனைய கட்டங்களாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும். சட்ட நடவடிக்கை என்பது தன் கடமையை செய்து கொண்டேதான் இருக்கும், இல்லை என்றில்லை. ஆனால் தற்பொழுது இந்த குறிப்பிட்ட விடயத்தை நான் உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம், இன்றைக்கு நிறைய பேர் இந்த ஒரு குறிப்பிட்ட விடயத்தை வந்து நிறைய பேர் செய்திருக்கின்றார்கள். அதே சமயம் இனிமேல் செய்வதற்கும் யோசித்திருப்பார்கள். அதாவது என்ன விடயம் என்றால், இந்த பவர் ஆஃப் அட்டர்னி என்பதை வந்து யாருக்காவது ஒருவருக்கு வந்து கொடுத்து வைத்திருப்பது. இன்றைக்கு நிறைய பேர் நீங்கள் புலம்பெயர்ந்து வெளிநாடுகளிலே வசித்து வந்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆகவே ஒரு சில சட்ட நடவடிக்கைகளுக்காக ஒரு சில தேவைகளுக்காகவும் உங்களுக்கு நம்பகத்தன்மையான ஒரு சிலரிடம் வந்து நீங்கள் இந்த பவர் ஆஃப் அட்டர்னி எனப்படுகின்ற ஒரு ஆவணத்தை வந்து நீங்கள் கொடுத்து வைத்திருப்பீர்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அவர் நிச்சயமாகவே உங்களை ஏமாற்றாதவராகவும் அதே சமயம் உங்களுக்கு நம்பகத்தன்மையானவராகவும் இருக்க வேண்டும் என்பதை நிச்சயமாக நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். ஏனென்றால் அது எந்த விதமான மோசடி சம்பவங்களுக்கும் கொண்டு சென்று விடலாம். அது மட்டுமல்லாமல் இனிமேல் நீங்கள் யாராவது இப்படியான ஒரு விடயத்தை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி யோசித்திருப்பவர்களும் கூட இது பற்றி நிறையவே நீங்கள் உங்களுக்கு நம்பகமான ஒருவரை வந்து தேடி எடுப்பது என்பது மிகவும் ஒரு கஷ்டமான ஒரு விடயமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் இந்த ஒரு விடயத்திலேயும் கூட ஒன்றுவிட்ட சகோதரியிடம் அவர் அந்த பவர் ஆஃப் அட்டர்னி எனப்படுகின்ற ஒரு அதிகாரத்தை கொடுத்து வைத்திருக்கின்ற பொழுது இவருக்கு மோசடி செய்தது சொந்த சகோதரி. ஆகவே இங்கு யாரை நம்புவது யாரை நம்ப முடியாது என்பது வந்து நிச்சயமாகவே கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. ஆகவே உங்களை மட்டுமே நம்புங்கள். உங்களை சுற்றி இருப்போரை வந்து எப்பொழுதுமே நீங்கள் தீர விசாரித்து தீர ஆராய்ந்து அதன் பின்னராக நீங்கள் வந்து முடிவெடுப்பது சிறந்தது. அதே சமயம் இப்படி உங்களை நம்பி ஒருவர் வந்து ஒரு விடயத்தை ஒப்படைத்து வைத்திருக்கின்ற பொழுது அது சார்ந்து நீங்கள் செயற்படுகின்ற பொழுது நீங்களும் விழிப்பாகவும் மிகவுமே எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். என்றால் இந்த பவர் ஆஃப் அட்டர்னி கொடுக்கப்பட்டிருந்த அந்த ஒன்றுவிட்ட சகோதரியிடம் இருந்துதான் குறிப்பிட்ட அந்த சொந்த சகோதரி வாங்கி கொண்டு சென்றிருக்கின்றார். ஆகவே இங்கு நீங்கள் அந்த நபரும் அந்த ஒன்றுவிட்ட சகோதரியும் வந்து எச்சரிக்கையுடனும் ஒரு வந்து எப்பயுமே எதுவும் நடக்கலாம் என்கின்ற ஒரு எண்ணத்துல வந்து பாதுகாப்பாக இருந்திருந்தால் இல்லாட்டி அது பற்றி தீர விசாரித்திருந்திருந்தால் இந்த ஒரு மோசடி சம்பவத்துல இருந்து இது நடக்காமலே இதற்கு முன்னராகவே அவர்கள் ஆயத்தமாக இருந்திருக்கலாம். இதை நடப்பதை வந்து தடுத்தும் இருந்திருக்கலாம். ஆகவே எந்த ஒரு விடயங்களை எந்த ஒரு முடிவுகளை எடுப்பதற்கு முன்பும் தீர விசாரித்து தீர ஆராய்ந்து முடிவுகளை எடுப்பது சிறந்தது என்பதை இந்த இடத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதுக்காகத்தான் இந்த ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு சொல்லணும் என்றதையும் ஆசைப்பட்டேன். ஏனென்றால் இன்னைக்கு நிறைய பேர் இந்த ஒரு விடயத்தை நீங்கள் செய்வதற்காகவும் செய்தும் இருக்கின்றீர்கள், செய்வதற்காகவும் எதிர்பார்த்திருக்கின்றீர்கள். ஆகவே எந்த ஒரு முடிவை எடுப்பதற்கு முன்பும் 100 அல்ல 1000 தடவைகள் யோசித்து முடிவெடுங்கள். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கருத்து பகிர்வில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக இன்னும் ஒரு விழிப்புணர்வான பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.